The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். அதிமுகவில் எப்பெல்லாம் குழப்பம் ஏற்படுதோ அப்போ tamilnadu மக்கள் பார்க்கக்கூடிய திசை டெல்லியை நோக்கி தான். அப்படி இந்த முறை ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பத்துக்கு டெல்லி எந்த வகையிலெல்லாம் காரணமாயிருக்கு, வாங்க பார்க்கலாம். அதிமுகவில் இப்போ இரண்டு வகையிலான சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு. ஒன்னு, முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் எழுப்பி இருக்கக்கூடிய கழக குரல். இன்னொன்னு, சென்னை உயர்நீதிமன்றம் அதிமுக தொடர்பான வழக்குல கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு. இதுல செங்கோட்டையன் விவகாரம் நம்ம ரெண்டாவதா பார்ப்போம். முதல்ல சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு டெல்லியில இனி எப்படி பிரதிபலிக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப சென்னை ஹைகோர்ட் கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவு என்ன? அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்களை களையறதுக்கான வேலைகள்ல இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் செயல்படலாம், விசாரணை நடத்தலாம் அப்படின்றதுதான். இதுதான் இப்போ நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த சட்ட சிக்கல்களை கொஞ்சம் சுருக்கமா பார்க்க வேண்டியதா இருக்கு. அதிமுகவில் பிளவு ஏற்பட்டுச்சு, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்கள் பதவி மாற்றப்பட்டு பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவி உருவாக்கப்பட்டு அது எடப்பாடி பழனிசாமி கையில கொடுக்கப்பட்டு அது சம்பந்தமான விவகாரங்கள் எல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு வந்து தேர்தல் ஆணையம் எடப்பாடி பழனிசாமியை தான் அங்கீகரித்திருந்தது. கட்சியும் அவருக்கு தான், இரட்டை இலை சின்னமும் அவருக்கு தான் அப்படின்ற உத்தரவை கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த உத்தரவுக்கு எதிராக நிறைய வழக்குகள் டெல்லி ஹைகோர்ட்லயும் சரி, சென்னை ஹைகோர்ட்லயும் சரி, உச்ச நீதிமன்றத்திலும் சரி, இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திலும் சரி தாக்கல் செய்யப்பட்டது. அதுல மிக முக்கியமா அதிமுகவுடைய முன்னாள் நிர்வாகிகளான KC Palaniswami ஆகட்டும், ராம்குமார் ஆதித்யன் ஆகட்டும், பெங்களூரு புகழேந்தி ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் அப்படின்னு நிறைய பேர் இந்த மனுக்களை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இப்ப நான் குறிப்பிட்டு சொன்ன இந்த பெயர்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இதுல KC Palaniswami தரப்பு மற்றும் சிலர் சொல்லக்கூடிய வாதங்கள், அதிமுகவுல பொதுச் செயலாளர் பதவி உருவாக்கப்பட்டுருச்சு, ஆனா அது தேர்தல் மூலியமா நடத்தப்படணும். எப்ப அந்த தேர்தல்? கட்சியிலிருந்து யார் யாரெல்லாம் நீக்குனாங்களோ அவங்க எல்லாரையும் மீண்டும் கட்சியில சேர்க்கணும். 1 கோடியோ 1.5 கோடியோ எத்தனை பேர் உறுப்பினர்களா இருக்கிறாங்களோ அவங்க வாக்களிச்சு, அடிப்படை உறுப்பினர்கள் வாக்களிச்சு தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுதான் இவங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. இதுக்கு தடை விதிக்கணும். இந்த மாதிரியான அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் மூக்க நுழைக்க கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஹைகோர்ட்ல போட்டிருந்த கேஸ்ல தான் அவங்களுக்கு எகெயின்ஸ்டான ஒரு ஆர்டரா இது வந்திருக்கு. இது டெல்லியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர்கள் சிலர்கிட்ட பேசும் பொழுது, ஏங்க இதுல எங்கேங்க எங்களுக்கு நெகட்டிவா வந்திருக்கு, இது எங்களுக்கு பாசிட்டிவான விஷயம், தேர்தல் ஆணையம் ஏற்கனவே எங்களை அங்கீகரிச்சிருச்சு, இந்த முறை இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்களே பார்த்து முடிச்சு விடுங்கன்னு சொல்றாங்க. இப்ப மீண்டும் நாங்க எங்களுடைய ஆவணங்கள்லாம் கொடுப்போம், இந்த முறையும் எங்களுக்கு தான் சாதகமா வரும் அப்படின்ற மாதிரியான பதில்களை கொடுக்கறாங்க. ஆனா முன்னாள் சட்டத்துறை அமைச்சராகவும் இப்ப மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய சி.வி. சண்முகம் அவர்களுடைய பேட்டி, அவர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏன் அதிமுகவில் ஒரு விதமான பதட்டம் நிலவுது இந்த தீர்ப்பின் அடிப்படையில அப்படின்றத நம்ம கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை தேர்தல் ஆணையம் இந்த விவகாரங்கள் எல்லாத்தையும் விசாரணைக்கு எடுக்கிறாங்கன்னா அது மீண்டும் ஒரு லாங் ப்ராசஸா போகும். tamilnadu சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு கூட இல்லாத சூழல்ல அதிமுகவுக்குள்ள மீண்டும் இந்த மாதிரியான குழப்பங்கள் ஏற்படும் பட்சத்துல அது தொண்டர்கள் மத்தியிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி அதிமுகவுக்கு ஒரு விதமான அதிருப்தி ஏற்படுத்தும். அது தேர்தல் கணக்கீடுகள்ல நிறைய சிக்கல்களை உருவாக்கும். இன்னொன்னு, இந்த மாதிரியான சிக்கல்கள் இல்லாம இருந்தாதான் கூட்டணி சம்பந்தமான விவகாரங்கள்ல அதிக கவனம் செலுத்த முடியும்னு அதிமுகவுடைய தலைமை விரும்புறாங்க. இங்கதான் மிக முக்கியமான இன்னொரு டர்னிங் பாயிண்ட் வந்திருக்கு. இப்போ KC பழனிசாமியோ இல்லாட்டி பெங்களூர் புகழேந்தியோ இவங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அதிமுகவுல உள்கட்சி பிரச்சனை எழுந்திருக்கு, குறிப்பா செங்கோட்டையன் விவகாரம் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்னெடுத்து நிறைய பேர் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்கு எதிராக குரல் கொடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. காரணம் இந்த ஒற்றை தலைமை அப்படின்ற விஷயம். பன்னீர்செல்வம் அவர்கள் இரட்டை தலைமை இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வரணும்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் அதுக்கு எதிராக இருக்கிறாரு, அதனால இந்த விஷயத்தை நீங்க தீவிரப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய மற்ற சில தலைவர்களும் இவங்க கூட சேர்ந்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை நாடும் பட்சத்துல அது எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு அதிமுக கட்சி இரட்டை இலை சின்னம் இந்த விவகாரங்கள்ல மேலும் சிக்கலை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இந்த விவகாரங்கள்ல தலையிடாம இருக்கணும் அப்படின்றதுக்கான நடவடிக்கைகளை இறங்கி இருக்கிறாங்க. என்ன நடவடிக்கை? உடனடியா உச்ச நீதிமன்றத்தை நாடணும் அப்படின்றது. இதுக்காக மூத்த வழக்கறிஞர்கள் கூட அவங்க ஆலோசனைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு டெல்லியில இருந்து கிடைக்குது. இதை முன்கூட்டியே யூகிச்ச ஓ பன்னீர்செல்வம் தரப்பு, KC Palaniswami தரப்பினரெல்லாம் உச்ச நீதிமன்றத்துல கேவியட் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அது என்ன கேவியட் மனு? ஒரு தரப்புக்கு சாதகமா ஒரு தீர்ப்பு வந்திருக்கும், அந்த தீர்ப்பை எதிர்த்து இன்னொரு தரப்பு வரதா போறாங்க. அப்படி அவங்க வந்தாங்கன்னா எங்க தரப்பு கருத்துக்களை கேட்காம எந்த உத்தரவும் பிறப்பிக்க கூடாது அப்படின்னு வலியுறுத்தி போடப்படுறதுதான் இந்த கேவியட் மனு. அத்தகைய கேவியட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துல அடுத்த ரவுண்ட் சட்ட போராட்டத்துக்கு அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய இல்ல அதிமுகவுக்கு உள்கட்சி விவகாரங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் தயாராகி இருக்காங்க அப்படின்றத பார்க்க வேண்டியதா இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இன்னொரு பார்வையும் இருக்கு. இதுல அரசியல் தலையீடு எந்த அளவுக்கு இருக்கு? எல்லாத்தையும் மேல இருக்கவன் பாத்துக்குவான் அப்படின்ற மாதிரிதான் அதிமுகவுல எந்த பிரச்சனைனாலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலையீடு அதுல ஏதாவது ஒரு வகையில எட்டி பார்க்க தான் செய்யும். தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய டெல்லி விசிட், அவர் தொடர்ச்சியா பாரதிய ஜனதா கட்சியுடைய பல மூத்த தலைவர்களை நேர்ல அடுத்தடுத்து சந்திச்சது, அண்ணாமலை அவர்களுடைய டெல்லி பயணம், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் நம்ம இதுல ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியுடைய டெல்லி தலைமை தொடர்ந்து தமிழ்நாடின் மீது ஒரு கண் இருக்கு அப்படின்றது நமக்கு உறுதியா சொல்ல முடியும். அதிலும் குறிப்பா அதிமுகவின் மீதான கண் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதுல எங்க அவங்க ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்கன்னா, இந்த சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகணும் அப்படின்றதுதான். ஏன்னா ஆந்திராவில சந்திரபாபு நாயுடு கூட வச்சுக்கிட்ட கூட்டணி அவங்களுக்கு தென் மாநிலங்கள்ல நாங்களும் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பெயரை கொடுத்துச்சு. கர்நாடகாவில அவங்க ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த்தனா இருக்கிறாங்க. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வச்சதுனாலதான் 4 இடங்கள். அதுக்கப்புறம் கூட்டணி முறிஞ்சதுக்கு அப்புறமா நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு பலத்த தோல்வி. அவங்க கூட்டணி மொத்தமுமே 0 தான் வாங்கியிருந்தாங்க. அது தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர் வெற்றி அப்படின்றது ரொம்ப ரொம்ப தேவை. இப்போ டெல்லி சட்டமன்ற தேர்தல் அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி மாதிரியே எல்லா மாநில சட்டமன்ற தேர்தலையும் ஒண்ணு பாரதிய ஜனதா கட்சி நேரடியா ஜெயிக்கணும், இல்லாட்டி கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து ஜெயிக்கணும். அந்த வெற்றி என்னைக்கு தோல்வியா மாற தொடங்குதோ அன்னைக்கு மத்தியில அவங்களுடைய ஆட்சி ஆட்டம் காண தொடங்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அதனால கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் அவங்க உன்னிப்பா கவனிக்கிறாங்க. அதனாலதான் இந்த மாதிரியான காய் நகர்த்தல்கள் தொடங்கி இருக்கு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பத்தின விஷயங்கள் டெல்லி பாஜக தலைமை அதிதீவிரமா கண்காணிக்கிறாங்க. இதன் பின்னணியில் நடக்கக்கூடிய அத்தனை அரசியலையும் அவங்க புள்ளி விவரங்களோட சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. tamilnadu பாஜக தலைவர்களும் தொடர்ந்து இது சம்பந்தமான நிலவரங்களை டெல்லி பாஜக மத்திய தலைமைக்கு தொடர்ந்து அறிக்கைகளாகவும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது டெல்லி ஆடக்கூடிய ஆட்டம் tamilnadu சட்டமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்ற சுவாரஸ்ய விளையாட்டுக்கான அந்த ஆரம்ப புள்ளி இப்போ வைக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த விளையாட்டுகள், இந்த அரசியல் விளையாட்டுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதிமுகவில் எழுந்திருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் என்ன மாதிரியான பிரச்சனை ஏற்படுத்தும்? ஏற்கனவே Vijay கட்சி ஆரம்பிச்சு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து திமுக தலைமைக்கு எதிரான சில கருத்துக்களை சொல்றது, அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய முரண்பாடுகள் எல்லாம் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதுல புதிய ஒரு விஷயமா அதிமுகவுல இந்த மாதிரியான ஒரு சிக்கல் எழுந்திருக்கு. அது அரசியல் ரீதியிலான சிக்கல், சட்ட சிக்கல் அப்படின்னு ரெண்டு தரப்புலுமே எழுந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? tamilnadu அரசியல இது எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்த போகுது? இது எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம். என்னுடைய சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா மக்களாகிய நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் இந்த சேனல் இயங்குது. தனிநபரால இயக்கப்படக்கூடிய சேனல், எந்த ஃபண்டிங்கும் கிடையாது. அதனால உங்களுடைய ஆதரவு மட்டும்தான் தொடர்ந்து இந்த சேனலை ரன் பண்றதுக்கு உதவியா இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்.